வாழ்க வளமுடன். குருவே துணை. உங்கள் வாழ்க்கையில் ரகசியம் நோக்கம் என்ன அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எதுக்காக இந்த உலகத்தில் வந்து என்ன குடுப்பனையை வந்து நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, எந்த விஷயத்துக்காக வந்து உங்கள் லட்சியம் வந்து செயல்பட போகுது, உங்களோட வாழ்க்கை எதை நோக்கி போக போகுது அப்படிங்கிறது வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்கண புள்ளி வந்து ஒரு கிரகத்தில் ஒரு நட்சத்திரத்தில் விழுகும். அந்த நட்சத்திர அதிபதி உங்கள் ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ அந்த ஆதிபத்தியத்தோட பலன்களை பெற்று தான் உங்களோட வாழ்க்கையே வந்து அந்த பாதை முழுவதும் நடக்கும். அந்த வாழ்க்கை முழுவதும் அந்த அதை தொட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். அதில் தான் உங்கள் ரகசியமும் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போ உதாரணம் ஒருத்தர் விருச்சிக லக்னம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கேட்டையில் வந்து வந்து நட்சத்திரத்தில் வந்து புள்ளி விழுந்திருக்கு அப்படின்னா, லக்ன புள்ளி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எட்டு பதினொன்று குடையவராக வரனால வந்து எட்டுங்கிறது போராட்டம், பதினொன்றுங்கிறது லாபம். ஸோ மிகுந்த போராட்டத்துக்கு பின்பு லாபம் அடைவாங்க அப்படிங்கிறது உண்மை.